வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். ஈரான் ஜனாதிபதி இலங்கை விஜயத்தில் பாரிய குழப்பங்கள். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் இலங்கை விஜயம் நிச்சயமற்ற நிலையில் இருப்பதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளன. ஈரான் ஜனாதிபதி இலங்கை விஜயம் பாதுகாப்பற்ற சூழல் காணப்படுவதாகவும் உளவு தகவல் வெளியிடப்பட்டுள்ளன. வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தலைமையில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடல் இந்த நிகழ்வுகள் தொடர்பாக வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது ஊடகங்களுக்கு. இஸ்ரேல் ஈரான் நெருக்கடி நிலைமை தீவிரமடைந்து வரும் நிலையில் ஈரான் ஜனாதிபதி இலங்கை விஜயத்தில் பலத்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளன. ஏனென்றால் இஸ்ரேல் உளவு பிரிவினர் ஈரான் ஜனாதிபதியை இலங்கை மண்ணில் வைத்து போட்டு விடுவார்கள் என்ற பயம் இருக்கின்றது. ஏற்கனவே ஈரானுடைய முக்கிய அணுமின் விஞ்ஞானிகளையும் அதே நேரத்தில் இராணுவ தளபதிகளையும் ஒரே ஒரு நாட்டில் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டிருந்தனர். அதேபோன்று இலங்கையில் அவ்வளவு பாதுகாப்பு வழங்கக்கூடிய இலங்கை இராணுவம் அவ்வளவு பாதுகாப்பான இராணுவம் அல்ல. இஸ்ரேலின் உளவு பிரிவானது எந்த நேரத்திலும் அவரை தாக்குதல் மேற்கொண்டு படுகொலை செய்யப்படலாம் என்ற எண்ணத்தில் இலங்கை விஜயம் பெரிய சிக்கலில் இருக்கிறது. ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் முடியாத பட்சத்தில் உமாஓயா அபிவிருத்தி திட்டத்தை எதிர்வரும் 24ஆம் தேதி திறந்து வைப்பதற்கு ஜனாதிபதி விக்ரமசிங்க தீர்மானம் மேற்கொண்டிருப்பதாக அறிய முடிகிறது. எப்படி இருப்பினும் இஸ்ரேலின் உளவு பிரிவிலிருந்து இவர் தப்பிக்க முடியாது என்பது கருத்தாக அமைந்திருக்கிறது. சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக நீதியமைச்சர் மைத்திரி தலைமையில் கூட்டத்தில் தீர்மானம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக நீதித்துறை சிறைச்சாலை அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச நியமிக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்குழு இன்று நடைபெற்ற கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிறைவேற்று சபை கூட்டம் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச, பதில் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் மித்ரபால ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கையை உலுக்கிய கோர தாக்குதல், உலக நாடுகளை அதிர்ச்சியில் ஆழ்த்திய சோகம். 40 வெளிநாட்டவர்கள் உள்ளடங்கலாக 270க்கும் மேற்பட்ட இலங்கை மக்களது இரத்தத்தின் மீது ஒரு துயர வரலாறு எழுதப்பட்டு இன்றோடு 5 வருடங்கள் பூர்த்தி. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல். 270க்கும் மேற்பட்டோர் என்பது அப்போது கணக்கெடுக்கப்பட்ட உறுதியான தொகைதான். ஆனால் அதன் பின்னர் படுகாயமடைந்த நீண்ட நாட்களில் சிகிச்சையிலிருந்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சிலரும் இருக்கக்கூடும். அன்று முழு உலகமும் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பினை கொண்டாட ஆரம்பித்த அந்த காலை பொழுதில் இலங்கை மாத்திரம் ஒரு துயர படுகொலை சரித்திரம் வரையப்பட்டது. அன்று காலை சரியாக 8:45 அளவில் அனைவரும் ஆலயத்தில் ஒன்று கூடியிருந்த தருணம் வெடி வெடித்தது. அந்த குண்டுகள் ஏற்படுத்திய மாற்றங்கள் ஏராளம். இலங்கை பொருளாதாரம் இன்று வரை மீழ்ச்சியை காணவில்லை. சுற்றுலா பயணிகளின் வளர்ச்சி என்பது இன்று வரை வளர்ச்சி பெறவில்லை. பலரும் சாதகமாக அமைந்த அந்த மாற்றங்கள் அப்பாவி மக்களுக்கு முழு சந்தோஷத்தையும் வாழ்க்கையையும் கூண்டோடு வேரோடு அறுத்து வீசியது போன்ற துயரமான மாற்றங்களை கொடுத்திருக்கின்றன.
உண்மையில் இந்த ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியில் இருப்பதை இந்தியா அல்லது இஸ்ரேல் என்ற இரண்டு இராணுவமே தங்கியிருக்கின்றது என்ற பலத்த சந்தேகங்களை மைத்திரிபால சிறிசேனா தற்சமயம் CIDயில் வாக்குமூலமாக வழங்கி கொண்டிருக்கின்றார். ஆனால் அதற்குரிய உறுதிப்படுத்தும் ஆவணங்கள், ஆதாரங்கள் அவர் கையில் இல்லை. 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி தலைநகர் கொழும்பு உட்பட பல இடங்களில் இந்த குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. 3 தேவாலயங்கள் உட்பட 5 நட்சத்திர உணவு விடுதிகள் சிலவற்றிலும் காலை 8:30 தொடக்கம் 9:15 நிமிடமுக்கு இடையில் இந்த குண்டு தாக்குதல் வெவ்வேறு பிராந்தியங்களிலும் வெவ்வேறு மாவட்டங்களிலும் இடம்பெற்றன. இதில் வெளிநாட்டவர்கள், போலீசார், இராணுவத்தினர் உட்பட குறைந்தது 272 பேர் வரை கொல்லப்பட்டனர். 500க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். கொழும்பு, கொச்சிக்கடை, மட்டக்களப்பு, நீர்கொழும்பு ஆகிய இடங்களில் உள்ள தேவாலயங்களில் உயிர்த்த ஞாயிறு திருப்புவலி நிகழ்வுகள் இடம்பெற்ற போது இந்த குண்டுகள் வெடித்தன. ஏனைய குண்டுகள் கொழும்பின் நடுப்பகுதியில் அமைந்திருந்த சங்கரிலா உணவகம், சினமன் கிராண்ட் உணவகம், கிங்ஸ்பரி உணவகம் ஆகிய 3 5 நட்சத்திர விடுதிகளில் இடம்பெற்றன. இவ்வாறு நடத்தப்பட்ட தொடர் குண்டு தாக்குதலின் பின்னர் முழு நாட்டின் அமைதியும் சீர்குலைந்தது. எங்கு எப்போது குண்டு வெடிக்கும், எங்கே செல்வது என்ற நிலைக்கு அந்த ஒரு நாளில் மக்கள் தள்ளப்பட்டனர். பண்டிகையை கொண்டாட ஆயத்தமாக இருந்த மக்களின் நிம்மதியையும் சந்தோஷங்களிலும் பேரிடி விழுந்தால் போல் அன்றைய தினம் சீர்குலைந்தது. போலீசார் தொடர்ந்தும் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டனர். ஆங்காங்கே மர்ம பொதிகள், குண்டுவெடிப்புகள், பலர் கைது செய்யப்பட்டனர். இலங்கை முழுவதும் மரண ஓலம். இப்படி உலகமே இலங்கையில் என்ன நடக்கின்றது என்று பார்த்து கொண்டிருக்கையில் தமது உறவுகளை தேடி வைத்தியசாலைகளிலும் வாயில்களிலும் ஆலய வாயில்களிலும் கதறலும் கண்ணீருமாக பலர் நின்றிருந்ததை அன்றைய ஊடகங்கள் செய்தியாக வெளியிட்டிருந்தனர். பயணப்பாதையில் மாற்றம். ஸ்ரீலங்கா விமான சேவையை வெளியிட்டுள்ள விசேட அறிவிப்பு. இஸ்ரேல் ஈரான் நெருக்கடி நிலைமை தீவிரமடைந்த நிலையில் ஸ்ரீலங்கன் விமான சேவை பயணிகளுக்கு விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஸ்ரீலங்கன் விமான சேவை தமது விமான பயண பாதைகளை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான நேரங்கள் மாற்றப்பட்டிருப்பதுடன் அந்த வகையில் லண்டன் செல்லும் பயணிகள் குறித்த நேரத்துக்கு முன்பாக விமான நிலையத்தை வந்தடையுமாறு ஸ்ரீலங்கன் விமான சேவை கூறியிருக்கிறது. அதற்கமைய விமான பயணம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக ஆரம்பிக்கப்பட உள்ளது. பயணப்பாதை மாற்றப்படுவதனால் ஏற்படும் தாமதங்கள் பயணிகளுக்கு தேவையான வசதிகள் வழங்குவதற்கு ஏற்பாடுகளை ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனம் மேற்கொண்டு வருவதாக அந்த நிறுவனம் விடுத்திருக்கும் விசேட அறிக்கையில் சொல்லப்படுகின்றது. கனடாவில் விசிட்டர் விசா தமிழர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். கனடாவுக்கு விசிட்டர் விசாவில் செல்லும் தமிழர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்திருக்கிறது. கடந்த வருடம் இது வருடத்தின் முற்பகுதியில் வரையில் பெருந்தொகையான இளைஞர்கள் கனடாவுக்கு விசிட்டர் விசாவில் சென்றனர். எனினும் அண்மைக்கால தரவுகளின் அடிப்படையில் விசிட்டர் விசாவில் செல்வோரின் எண்ணிக்கை பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளன.
கனடாவில் விசிட்டர் விசா தொடர்பில் எந்தவித மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை. தொடர்ந்தும் அந்த நடைமுறையை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆனாலும் ஏற்கனவே கனடா சென்றவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் புதிதாக செல்ல தமிழர்கள் அச்சப்படுகின்றனர். கனடாவில் வேலைவாய்ப்பின்மை, வாடகை வீடுகளை பெற்றுக்கொள்வதில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் இது முக்கியமாகும். பல கோடிகள் செலவு செய்து கனடா சென்ற தமிழர்கள் அங்கு வாழ முடியாது என்பதை உணர்ந்த நிலையில் மீண்டும் இலங்கை திரும்பியவர்களும் உண்டோ. தமிழர்கள் மட்டுமன்றி பெருமளவு சிங்களவர்களும் கனடாவுக்கு விசிட்டர் விசாவில் படையெடுத்து வருகின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. ஒப்பந்தங்கள் அனைத்தும் மக்களை ஏமாற்றியது. சிங்களவர்களிடம் இருந்து கேட்பது உரிமையல்ல. இலங்கையில் தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தங்கள் அனைத்தும் மக்களை ஏமாற்றிய நிலையில் நாம் சிங்கள மக்களிடம் உரிமையை ரத்து கேட்கக்கூடாது. இலங்கையின் கட்டமைப்பான இன அழிப்புக்கும் தமிழ் மக்களின் இன சுத்திகரிப்புக்கும் நூலின் ஆசிரியர் செல்வேந்திரா அறிவிக்கின்றார். 1983ஆம் ஆண்டு தமிழ் மக்களுக்கு இலங்கையில் ஏற்பட்ட சம்பவம் என்னை மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சிந்திக்க வைத்தது. அதனைத் தொடர்ந்து தமிழ் மக்களுக்கு பல்வேறு நகர்வுகளை மேற்கொண்டிருந்தோம். தற்பொழுது இந்த நூலை 2 வருட முயற்சியின் பயனாக தற்பொழுது வெளியிட வைப்பதில் பெருமை அடைகின்றோம். இந்த நூலை எழுத வேண்டும் என்று நான் சிந்தித்த போது தமிழ் மக்களின் அவலங்களை கூறுவது மட்டுமல்லாது ஒரு அரசியல் தலைமையில் வழி நடத்தலில் சர்வதேசம் வரை செல்ல வேண்டும் என்று விரும்பினோம். இதற்காக நீதியரசரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விக்னேஸ்வரனை தொடர்பு கொண்டேன். நீங்கள் நூலை வெளியிடுவதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள், அதனை நான் வெளியிட்டு வைக்கின்றேன் என்று கூறியிருந்தார். இறுதியுத்தம் நிறைவடைந்து 14 வருடங்கள் கடந்த நிலையிலும் தமிழ் மக்களின் உரிமை சார்ந்த விடயம் உரிய முறையில் ஐக்கிய நாடுகள் சபை வரை எதிரொலிக்கவில்லை. இஸ்ரேலுக்காக யூதர்கள் போராடினார்கள். அவர்களின் ஒன்றிணைந்த பலம் சர்வதேச ரீதியில் பேச வைத்த நிலையில் தமிழ் மக்களின் பலமும் சர்வதேச அரங்கில் எதிரொலிக்க வேண்டாம். பல இன மக்கள் வாழும் இலங்கை தீவில் தமிழ் மக்களுக்குரிய உரிமைகள் வழங்கப்பட வேண்டாம். இல்லாமல் தமிழினம் சிங்களவரிடமிருந்து ரத்து கேட்கக்கூடாது. ஒரு இனத்தை பின்னிறுத்தி மற்ற இனம் அதிகாரத்தை செலுத்துவது ஜனநாயகம் அல்ல என்று நூலின் ஆசிரியர் செல்வேந்திரா குறிப்பிடுகின்றார். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை நாட்சம்பளமாக 1700 ரூபாய் வழங்க வலியுறுத்தியும் பெருந்தோட்ட கம்பெனிகளின் அராஜக போக்கை கண்டித்த ஹப்புத்தளை நகரில் இன்று மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உபதலைவர் அசோக்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றிருந்தனர். தோட்டத் தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி கொட்டகலையிலும் போராட்டம் இடம்பெற்றிருந்தது. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை நாட்சம்பளம் 1700 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி கொட்டகலை நகரிலும் மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. கொட்டகலை பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பிரமுகருமான ராஜமணி பிரசாந்தன் ஏற்பாட்டில் நூற்றுக்கணக்கான மக்கள் பங்கேற்புடன் இந்த போராட்டம் இடம்பெற்றிருந்தது.
இதே நேரத்தில் பொகவந்தலவா நகரிலும் இவ்வாறு மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மலிக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை நாப்சம்பளத்தை வலியுறுத்தியே இவ்வாறு நோபல் பரிசு சபையின் முன்னாள் தவிசாளரும் இலங்கை தொழிலாளர் அமைப்பின் தலைவரும் ரவி குழந்தை வேலுவின் ஏற்பாட்டில் நூற்றுக்கணக்கான மக்களின் பங்கேற்புடன் இந்த போராட்டம் இடம்பெற்றிருந்தது. அதேவேளை கொட்டகலை, மஸ்கெலி ஆகிய நகரங்களிலும் சம்பள உயர்வுக்கான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. தேர்தல் காலம் என்றபடியினால் தேர்தல் காலங்களில் மட்டும் இதுபோன்ற முறைகளும் ஆர்ப்பாட்டங்களும் இடம்பெற்று வருகின்ற விடயம் வேதனை. மலையக மக்களின் ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவுக்கே. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க எந்த பக்கத்தில் நின்று களமிறங்கினாலும் எந்த சின்னத்தில் போட்டியிட்டாலும் அவருக்கே வடகிழக்கு மற்றும் மலையக தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் என்ற ஐக்கிய தேசிய கட்சி தவிசாளரும் உறுப்பினருமான வஜீர அபேவர்தன அறிவித்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சர்களின் பக்கம் நிற்கும் வரை அவரால் வடகிழக்கு மலையகத்துக்கு தமிழ் மக்களின் ஆதரவை பெற முடியாது. சஜித் அணி பக்கம் தாவியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் டிரான் பெரேரா ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். அவரின் கருத்துக்கு பதில் வழங்கும் போது ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் வஜீர அபேவர்தன இந்த கருத்துக்களை வலியுறுத்தியிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க எந்த பக்கம் நின்றாலும் வடகிழக்கு மற்றும் மலையக தமிழர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கே வாக்களிப்பார்கள் என்று சொல்லியிருக்கின்றார். திருகோணமலையில் அதிக வெப்பம் தாங்காத சுதாகரன் உயிரிழப்பு. மூதூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பெரியவழி குளத்து வயலில் வேலை செய்து கொண்டிருந்த ஒருவர் மயங்கி விழுந்த நிலையில் உயிரிழந்திருக்கின்றார். நாட்டில் பரவலாக அதிகூடிய வெப்பங்கள் பதிவாகிக் கொண்டிருக்கிறது. மதிய நேரங்களில் பொதுவழியில் திரிவது என்பது அவ்வளவு உசிதமானது அல்ல. மூதூர் பாலத்தடி கிராமத்தில் வசித்து வரும் 3 பிள்ளைகளின் தந்தையான சூரியமூர்த்தி சுதாகரன் என்பவரை உயிரிழந்திருக்கின்றார். பெரியவழி குளத்து வயலில் வயல்வெளியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது மதியமளவில் மயக்கமுற்று விழுந்ததாகவும் உடனடியாக மூதூர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்திருக்கின்றார். தற்பொழுது நாட்டில் நிலவும் அதிக வெப்பம் காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பாடசாலையில் மாணவியுடன் தகாத வார்த்தையில் பேசியவர் மீது அண்ணன் கத்தி கொத்தோ. யாழ்ப்பாணம் கோண்டாவல் பகுதியில் சேவையில் ஈடுபட்டு வரும் தனியார் பேருந்தை வழிமறித்த சிலர் அதன் நடத்துனரை நைப்புடைத்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நைப்புடைத்தது மட்டுமல்லாமல் கத்தியினாலும் குத்தியுள்ளனர். தனியார் பேருந்து சேவையை தொடங்கும் யாழ் நகரில் இருந்து பேருந்தில் ஏறிய 2 மாணவிகளுடன் நடத்துனர் முறையற்ற விதத்தில் நடந்ததன் காரணமாக கோபமடைந்த அண்ணன் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாக போலீசார் விசாரணையில் சொல்கின்றனர். யாழ்ப்பாணத்திலிருந்து வசாவுடன் பயணித்த தனியார் பேருந்தில் கோண்டாவில் பகுதியில் வழிமறிக்கப்பட்ட இளைஞர்கள் சிலர் பேருந்தை வழிமறித்து நடத்துனரை கீழே இறக்கி நைப்புடைத்துள்ளனர். அவரது கையிலும் கத்திக்குத்து விழுந்திருக்கிறது. தமிழர்கள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் சாணக்கியன். ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெறுமாக இருந்தால் தமிழர்களின் அபிலாசைகள் பூர்த்தி செய்யக்கூடிய முடிவுகளை தமிழர்கள் வழிநடத்தும் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றாக இணைந்து எடுக்க வேண்டாம் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அறிவிக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பின் சூத்திரதாரிகளை கைது செய்ய கோரி மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்டம்.
மட்டக்களப்பில் உயிர்த்த ஞாயிறு தினத்தில் இடம்பெற்ற தற்கொலை குண்டு தாக்குதலோடு தொடர்புடைய சூத்திரதாரிகளை கைது செய்யுமாறு கோரி பொதுமக்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்னிலையில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இந்த குண்டுவெடிப்பு இடம்பெற்று 5 வருட நினைவு தினத்தை முன்னிட்டு சூத்திரதாரிகள் கைது செய்யக்கோரி சமூக செயற்பாட்டாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் அழைப்பு விடுத்ததை அடுத்து காந்தி பூங்காவின் முன்னால் பொதுமக்கள், அரசியல்வாதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், மதகுருமார்கள் நூற்றுக்கணக்கு மேற்பட்டோர் ஒன்று திரண்டனர். அரச கொலையாளியை மறைக்காதே, குண்டுவெடிப்பின் சூத்திரதாரிகளை கைது செய், சர்வதேச மௌனத்தை கலைத்து ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் நீதியை தா, ஐக்கிய நாடுகள் வழங்கிய வாக்குமூலம் என்னாச்சு, 5 ஆண்டு கடந்த அவலத்துக்கு நீதி இல்லையா போன்ற சுலோகங்கள் ஏந்தியம் கோஷம் எழுப்பியம் சுமார் ஒரு மணித்தியாலையும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பின்னர் போராட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். கொழும்பில் திறக்கப்படும் மாபெரும் அதிசொகுசு கோட்டல்கள். கொழும்பு காலிமுகத்திடலில் கட்டப்பட்டுள்ள மாபெரும் அதிசொகுசு நட்சத்திர கோட்டல்கள் திறக்கப்பட உள்ளது. இந்த நட்சத்திர ஹோட்டல்கள் எதிர்வரும் 25ஆம் தேதி திறக்கப்பட உள்ளன. இந்த நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்தன, இலங்கைக்கான இந்திய தூதுவர் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். Welcome hotel Lanka என்ற துணை நிறுவனத்தின் கீழ் இந்த ஹோட்டல் இயங்குகிறது. சுமார் 3000 கோடி ரூபாய் இந்த திட்டத்துக்கு முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. 2 கட்டடங்களாக கட்டப்பட்டிருக்கும் இந்த ஹோட்டல்களில் முதல் கட்டடம் 30 அடுக்கு ஹோட்டல்களாகவும் இரண்டாவது கட்டடம் 50 அடுக்கு குடியிருப்பு என்றும் சொல்லப்படுகிறது. தரையிலிருந்து சுமார் 100 மீட்டர் உயரத்தில் இந்த 2 கட்டடங்களையும் இணைக்கும் ஒரு பாலம் கட்டப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. 2 வருடங்களுக்குள் 1800 வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றம். கடந்த 2 வருடங்களுக்குள் 1800 வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியிருப்பதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவிக்கின்றது. அந்த சங்கத்தின் பேச்சாளர் விஜய் சிங் இந்த விடயத்தை ஊடகங்களுக்கு குறிப்பிடுகின்றார். குறித்த காலப்பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட விசேட வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறப்பட்டுள்ளனர். இதனை கட்டுப்படுத்துவதற்கு அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டாம். இதேவேளை அம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையிலும் சேவையாற்றி வந்த 3வது மயக்கவியல் வைத்தியர் நிபுணரும் அதிகாரிகளும் அறிவிக்காமல் வெளிநாடுகளுக்கு சென்றுவிட்டனர். அந்த வைத்தியசாலையில் பணிப்பாளர் இந்த விடயத்தை ஊடகங்களுக்கு குறிப்பிடுகின்றார். முன்னதாக அம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றிய 2 மயக்கவியல் வைத்திய நிபுணர்கள் முன்னறிவிப்பின்றி வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. ராஜபக்சர்கள் மீது கடும் குற்றச்சாட்டு, கடும் கோபத்தில் நாமல். நாட்டின் பொருளாதார வீழ்ச்சிக்கு ராஜபக்சர்கள் தான் காரணம் என்று எதிரணியினர் பழி சுமத்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டாம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வலியுறுத்துகின்றார். வைரஸ் தொற்று மற்றும் வெளிநாடுகளுக்கு இடையிலான மோதல்களால் இலங்கையில் மட்டுமல்ல பல நாடுகளில் பொருளாதாரம் வீழ்ச்சி ஏற்பட்டது. எதிரணியிடம் சில வெளிநாட்டு தூதரகங்களும் இதனை சாதகமாக பயன்படுத்தி மொட்டு அரசுக்கு எதிராக எதிரணியில் ஆதரவாளர்கள் ஒரு தொகுதி மக்களை திசை திருப்பி விடுகின்றனர். போராட்டம் என்ற பெயரில் அந்த கூட்டத்தில் நாட்டில் பாரிய தொடர் வன்முறைகளும் சதித்திட்டம் தீட்டினார். அந்த நிலைமை நாட்டில் ஏற்படக்கூடாது என்பதை உணர்ந்தேன் என்று ராஜபக்சர்கள் தாம் வகித்த பதவியிலிருந்து விலகியும் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. நன்றி.